அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ ஐப்பசி மாதத்திற்குண்டான பௌர்ணமியானது நாளை தினம் நமக்கு வருதுங்க. இந்த நாளில் தான் எல்லா சிவபெருமான் கோவில்லையும் அன்னாபிஷேகம் வந்து நடைபெறும். மேலும் இந்த ஐப்பசி பௌர்ணமிங்கிறது நிலவு வந்து ரொம்ப ரொம்ப பிரகாசமாக தெரியக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வர்றது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முடிச்சியை ரெடி பண்ணி நம்மளுடைய பர்ஸில் வைப்பதன் மூலமாகவே பண வரவு அதிகரிக்கும் என்பது குறித்து நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அற்புதமான பவர்ஃபுல்லான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்றைக்கி ரெண்டு சிறப்புகள் வந்து இருக்குது. நம்முடைய கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனையை தீர்க்கும் அளவிற்கு சக்தி கொண்ட நாளாகவும் இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு சில கடன் தீர்க்கும் பரிகாரங்கள் எல்லாம் செய்யும்போது ஒரு சிலருக்கு உடனடியாக பலன் கிடைக்கும், ஒரு சிலருக்கு தாமதமாக தான் கிடைக்கும். அதுக்கெல்லாம் கர்ம வினை காரணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற இந்த நேரத்திற்கு எந்த ஒரு கர்ம வினையுமே வந்துட்டு எடுபடாது. இதை செஞ்சாவே வந்து பலன் கிடைச்சே தீரும். அந்த மாதிரி ஒரு டைமிங் தான் அது. அதனால் இதை செஞ்சு நிறைய பேர் வந்து தங்களுடைய கோடிக்கணக்கான கடனையும் வந்துட்டு எளிதாகவே அடைச்சி முடிச்சிருக்காங்க. கர்ம வினைக்கெல்லாம் அப்பாற்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது இந்த பவர்ஃபுல்லான மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை நம்ம கேலண்டர்ல எல்லாம் பார்த்து குறித்து வச்சுக்க முடியாதுங்க. இது ஜோதிட ரீதியாக செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கை உண்டாகும் போது கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். சித்தர்கள் நமக்காகவே கொடுக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ ஒரு டைமிங் வந்து நான் சொல்கிறேன். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நீங்கள் நேரில் சென்றோ அல்லது மொபைலில் டிரான்சாக்ஷன் ஆன்லைன் மூலமாக பண்ணிங்கனாவோ, இல்லை வந்துட்டு பார்க்கவே முடியாது, போயும் கொடுக்க முடியாது, ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒரு பர்ஸ்லேயோ அல்லது மொய் கவர்லேயோ எடுத்து வைப்பதன் மூலமாகவே நம்முடைய கோடிக்கணக்கான கடனும் எளிதில் தீரும் அளவுக்கு நமக்கு பணம் வந்து சேரும். கடனை அடைச்சிருவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக பணம் சேரும் அப்படின்னு தானே அர்த்தம். பணம் சேர்ந்தா தானே கடன் அடைப்போம். அந்த பணம் நம்மளுக்கு எப்படியாவது வந்து கிடைக்கும். அந்த கிடைச்ச பணத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கடன் அடைக்க முடியும். இந்த மைத்ர முகூர்த்த நேரங்கிறது பார்த்திங்கன்னா மாதத்தில் ரெண்டு முறை அல்லது மூன்று முறை வருங்க. இந்த முறை நமக்கு நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஒரு டைமிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது லாஸ்ட் சான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நவம்பர் மாதத்தில் இதுதான் வந்து கடைசி நேரம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு டிசம்பரில் தான் வரும். இப்போ நான் டைமிங் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ரொம்பவுமே கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறோன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த டைமிங்கை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கடன்னா எந்த மாதிரி கடனாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து ரூபாயாக தான் வாங்கியிருக்கணுன்ட்டு இல்லை. இப்போ ஒரு வாகன கடன், கல்வி கடன், வீட்டு கடன், நகைக்கடன் அப்படின்னு எப்படி வாங்கியிருந்தாலும் அது வந்து கடன் தான். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு தனிப்பட்ட மனிதர்களிடம் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தாலும் சரி, அதுவும் வந்து கடன் தான். அப்போ வந்து நேரில் பார்க்குறவங்க அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் அவங்கக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்கங்கும்போது ஒரு ஐநூறுரூபா அந்த மாதிரியாவது நீங்கள் வந்து கொடுக்கலாம். இல்லைன்னா ஆயிரரூபா அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணலாம். நேரில் போக முடியாதவங்க மட்டும் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு கீழே வந்து அந்த அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. ஒரு லட்சம் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. முடிஞ்சால் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரையும் இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் மென்ஷன் பண்ணலாம். பேங்க் பேரோ இல்லை மனிதர்கள் பேரோ யாரையாவது ஒரு பேரை வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இப்போ பர்ஸ்லேயும் கூட நீங்கள் ஒரு பேப்பரில் இந்த பேரில் எழுதி அமௌண்ட்டையும் எழுதி தனியாக நீங்கள் போட்டு வைக்கலாம். ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ நூறு ரூபாயோ ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். ஏற்கனவே இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க அதே கவரில் அதே பர்ஸில் கூடுதலாக இன்றைக்கி ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ போட்டு வைக்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். இப்படி பிரியாணி இலை பயன்படுத்தி நம்ம எழுதுகிறோம் இல்லையா, இது கூடவே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதையும் வந்து அந்த பணத்தோடு நீங்கள் வைக்கும்போது நிறைய வந்து பணம் சேர தொடங்கும். கட்டாயமாக நம்மளுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக மீண்டு வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் ஓரளவுக்கு இதில் அமௌண்ட்டு சேர்த்திட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்தி வச்சுருக்கீங்கும் போது நீங்கள் கடன் அடைக்க போகும்போது ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கடன் கொடுக்கலான்னு இருக்கீங்க, அதாவது திருப்பி கொடுக்கலான்னு இருக்கீங்க. அதில் நாலாயிரம் ரூபாய் மட்டும் உங்ககிட்ட இருக்கிற காசு எடுத்துக்கோங்க. மீதி ஆயிரம் ரூபாய்க்கு இந்த அமௌண்ட்லேருந்து நீங்கள் எடுத்து கொடுக்கறது சிறப்பு. சரி, இப்போ அந்த டைமிங் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று மாலை மூன்று மணி ஐம்பத்தி நாலு நிமிடங்கள்ல இருந்து அஞ்சு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் நான் சொன்ன மெத்தடில் ஏதாவது ஒன்றா ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. இது பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரம். அடுத்தது பண சேர்க்கைக்குண்டான இன்னொரு சிறப்பு இன்னைக்கு இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்னைக்கு வந்து நவம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைங்கிறது பொன்னையும் பருள் பொருளையும் தரக்கூடிய குபேரருக்கும் மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இன்னைக்கு தேதி வாரியாக நமக்கு பதினாலுன்னு கிடைச்சிருக்குது இல்லையா, இதில் வரக்கூடிய ஒன்னையும் நாலையும் ஆட் பண்ணோம்னா நமக்கு அஞ்சுங்கிற எண் வந்து கிடைக்கிது. இந்த அஞ்சுங்கிற எண் பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி கொண்டது, மேலும் குபேரருக்கு உரியது அப்படின்னே சொல்லலாம். அவருக்குரிய நாளில் இந்த அஞ்சுங்கிற சேர்க்கை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவை தவிர கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய, அதாவது அது பணமாகட்டும், வேலையாகட்டும், திருமணமாகட்டும், சொந்த வீடாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், எந்த மாதிரி விருப்பமாக இருந்தாலும் அதை உடனே நிறைவேற்றி தரக்கூடிய Five two eight hertz open ஆகிருக்குங்க இன்றைக்கி. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நம்பரை யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி நம்முடைய சகோதரிகளுக்கு உடனடியாகவே வந்து பலன் கிடைச்சதா என் கூட வந்து கமெண்ட் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு கேட்டதை உடனே தரக்கூடியது இந்த ஃபைவ் டூ எயிட் ஹெட்ஸுங்கிறது. சரி, இந்த சேர்க்கை இன்றைக்கி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதி பதினாலு. இதில் வரக்கூடிய ஒன்றையும் நாலையும் ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு அஞ்சுங்கிற எண் கிடைக்கிது. அடுத்தது மாதம்னு பார்க்கும்போது நவம்பருங்கிறது பதினொன்றாவது மாதம். ஒன்றையும் ஒன்றையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டுங்கிற எண் வந்து கிடைக்கிது. அடுத்தது வருடம்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வர ரெண்டையும் ரெண்டையும் ஆட் பண்ணிங்கன்னா நாலு, நாலு கூட இன்னொரு நாலு ஆட் பண்ணும்போது நமக்கு எட்டு. இப்போ இங்கே ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிறது அற்புதமாக நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்போ இந்த நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தி நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பணம் தான் வந்து பணத்தை ஈர்க்கும். அதனால் அஞ்சு ரூபாய் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நமக்கு தேவைப்படுறது ஒரு சிறு துளி மஞ்சள் வந்து தேவைப்படுது. ஏன்னா இந்த மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்தது. இதை எடுத்துக்கோங்க. அடுத்தது ரெட் கலர்லேயோ க்ரீன் கலர்லேயோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டேயோ பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா வந்து தேய்ங்க. இதன் மூலமாக ஒரு சூடு வந்து பரவும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மஞ்சள் தூள் எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளை கொண்டு உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆள்காட்டி விரல், பாயிண்டிங் ஃபிங்கர்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு கீழே உள்ள இந்த பகுதி பார்த்திங்கன்னா குருமேட்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த குருமேட்டு பகுதியிலையும் நீங்கள் லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி குருவிற்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால. இப்போ இந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் சின்னதாக ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு குரு பகவானுக்கு உகந்த இந்த சிம்பலை வந்து எழுதிக்கோங்க. டூ போட்டு இப்படி ஒன் போடுற மாதிரி இருக்கும். இந்த சிம்பல் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டில் நம்ம மஞ்சள் தடவி வச்சோம் இல்லையா, இதுலேயே வந்து எனர்ஜி சர்க்கிள் போட்டிருக்கிறோம் இல்லையா. இப்போ இதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் five two eight heads H போட்டு இசட் போடுங்க. இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இதுக்கு கீழே என்ன கோரிக்கைக்காக நீங்கள் இதை செய்கிறீங்களோ அதை ஒரே வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு பணம் வேணும் அப்படிங்கும்போது பணம் மணின்னு எழுதலாம். வேலைன்னா ஜாப் அப்படி எழுதலாம். இல்லை திருமணம்னா மேரேஜ், குழந்தை பாக்கியம், சொந்த வீடு, இந்த மாதிரி எதுக்காக இதை செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சதும் இல்லையா, இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தில் ஒரு பக்கத்தில் வந்து முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. மறுபுறம் திருப்பி ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற பணவசியத்திற்குண்டான ஏஞ்சல் நம்பரை எழுதிக்கோங்க. வெறுமனே இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை இப்படி யூஸ் பண்ணோம்னாவே பலன் கிடைக்கும். இருந்தாலும் நம்ம இன்னும் கொஞ்சம் இதை பவர்ஃபுல்லாக்கி யூஸ் பண்ணுறோம். இப்போ எழுதிட்டு இதை வந்து உங்களுடைய அந்த இடது கையில் கட்டை விரல கீழே இப்போ நம்ம ஃபைவ் டு எயிட் ஹெட்ஸ்ன்னு எழுதியிருக்கோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய வீட்டில் பணம் நிறைய சேர்ந்துட்டுருக்கிற மாதிரியும், உங்கள் அக்கௌண்ட்டில் நிறைய பணம் கிரெடிட் ஆகிற மாதிரியும், உங்கள் பீரோலெல்லாம் பணம் இருக்கிற மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். இப்படி கற்பனை பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படிங்கும்போது, என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது, நான்கு திசைகள்லேருந்தும் பணம் என்னை தேடி வருகிறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பாசிட்டிவான மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லலாம். இதெல்லாம் சொல்லி முடித்து கற்பனை பண்ண பிறகு இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீங்கள் கபோர்ட்லேயோ பர்ஸ்லேயோ எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த சிம்பல் நாள் முழுவதும் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிருச்சுங்கும் போது திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எத்தனை முறை இது ப இப்போ பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைக்குதோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறையும் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறின மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இன்றைய நாளில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு சிறப்புகளுமே யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாமல் பயன்படுத்திக்கோங்க. கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.